நம்ம எல்லாரும் நினச்சி பார்க்கலாம், நம்மளாம் வந்துட்டு ஒரு மருத்துவரா அல்லது ஒரு குணப்படுத்துபவரா, நம்மளாம் டாக்டரா ஹீலரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதாவது விருப்பப்படுறோம். டாக்டர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு மருத்துவம் பார்ப்பவர், ஒரு மருத்துவம் பார்க்குறாரு. ஆனால் healer அப்படின்னா குணப்படுத்துபவர். இப்போ குணப்படுத்துபவர் அப்படின்னா யார் அப்படின்னா முதல்ல தான் தன் மனதை குணப்படுத்தியவராக இருக்கணும். தம் மனசுல எந்த ஒரு எந்த ஒரு மனசு சலனங்கள் இல்லாத நபராக இருக்கணும். அதாவது மூன்று விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு வந்துட்டு அதாவது மனம் இருக்குது, மனதிற்கு மேலே ஆன்மா இருக்குது, அந்த ரெண்டுக்கு நடுவில் மனசாட்சி இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னா நம்முடைய உடல் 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 வந்துடுது. இதெல்லாம் தாண்டி நம்ம உடலுக்கு வருது. ஒரு ஒரு மனிதனுடைய ஆன்மா எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹீலராக இருப்பார். ஏன்னா இவரோட ஆன்மா நிம்மதி அடைஞ்ச நிலையில் இருந்தால் தான் இவர் மற்றவருக்கு அந்த நிம்மதி ஏற்படுத்த முடியும். நிம்மதிக்கு என்னங்க தேவை அப்படின்னா ஒரு மனிதனுடைய மனம் நிம்மதி அடைஞ்சாதான் எல்லா நோயும் நல்லாகும். நிம்மதி அடையலை அப்படின்னு சொன்னால் எந்த நோயும் நல்லாகாது. ஒரு மனிதனுக்கு வந்துட்டு பெருமை இருக்குது, கவலை இருக்குது, துக்கம் இருக்குது, அதே மாதிரி பொறாமை, கோபம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருந்துச்சு சொன்னால் நிம்மதியை குறைச்சிடும். எப்போ இந்த நிம்மதி குறையுதோ நோயாக மாறும். இப்போ ஒவ்வொரு உறுப்புகளும் என்னன்னா இந்த உணர்ச்சிகளோட தொடர்புடையதாக இருக்குது, சரிங்களா? அப்போ இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா நம்முடைய ஆன்மா அப்படிங்கிறது என்னன்னா சுத்தமாக இருக்கணும். ஆன்மா சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா என்னன்னா நம்முடைய உயிர் வந்து சுத்தமான உயிராக இருக்கணும். சுத்தமான உயிராக இருக்கணும் அப்படின்னா என்னன்னா நம்முடைய ஒரு மனநிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த மனசாட்சிக்கு விரோதம் இல்லாததாக இருக்கணும். ஒரு மனிதனுக்கு உண்மை எது பொய் எது நல்லாவே தெரியும். யார் அந்த உண்மையின் மீது நிலைத்திருக்காங்களோ, சத்தியத்தின் மீது நிலைத்திருக்காங்களோ, அப்போ என்னன்னா அந்த ஆன்மா வந்துட்டு நல்ல நிம்மதியுடைய ஆன்மாவாக இருக்கும். இதே அந்த மனசாட்சி சொல்லும், நீ பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லும். அதெல்லாம் மீறி அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மனசாட்சிக்கு விரோதமாக செய்கிறாரு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆன்மா வந்துட்டு கெட்டு போகும். நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்றோம் அப்படின்னா அந்த ஆன்மா வந்துட்டு கெடுத்துறோம். எப்படி கெடுக்கணும் அப்படின்னா நம்முடைய உணர்ச்சிகளால் அந்த ஆன்மாவை கெடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அது வந்து நோயாக மாறுது, தீராத நோயாக மாறுது. இப்போ நமக்கு ஒரு நோய் நல்லாகணும் அப்படின்னா நம்முடைய ஆன்மா சுத்தமாக இருக்கணும். அதுக்கு நம்ம மனசாட்சியை நம்ம அக்செப்ட் பண்ணணும். அப்போ தான் மனம் நல்லாகும். மனம் நல்லானா தான் நம்முடைய உடம்பு நல்லாகும். இப்போ மனம் கெட்டு போகிறதுக்கு காரணம் என்னென்னா நம்முடைய ஆன்மா, அந்த உயிர் வந்து உயிராட்டம் உயிரோட்டம் கெட்டு போச்சு. எப்போ அந்த உயிரோட்டம் வந்துட்டு சரியாகுதோ அப்போ தான் நம்ம நல்லா. அப்போ நம்ம டாக்டரா மருத்துவரா அப்படிங்கிறத விட யார் குணப்படுத்துபவரோ, யார் குணம் குணம் பெற்றவரோ அவர் தான் வந்துட்டு healer. doctor அப்படிங்கிறது ஒரு மருத்துவம் பார்க்குறாரு பண்ணுறாரு, ஆனால் அவங்க குணப்படுத்துவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்புறம் நம்ம ஒவ்வொருத்தரும் என்னவா இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம ஹீலராக இருக்கணும். அப்போ தான் நம்ம மற்றவங்க மருத்துவம் பார்க்க முடியும். நம்ம மனசுலேயே நிம்மதி அமைதி இல்லை அப்படின்னா அவங்க மனசுல நம்மளால நிம்மதி அமைதி ஏற்படுத்த முடியாது. எப்போ அவங்களால நம்ம நிம்மதி அமைதி ஏற்படுத்த முடியலையோ என்ன ஆகும்னு சொன்னால் நம்மள்ட்ட நிம்மதி இல்லை, நம்ம நோயாளியாக இருக்கிறோம். அதே சமயம் நான் healer கிடையாது, இப்போ நான் வந்து ஒரு மருத்துவம் பார்க்க முடியாது. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்ம அவங்களுக்கு அந்த ஒரு நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன ஆகும்னா அவர் வந்துட்டு நல்லாவார். ஒவ்வொருடைய உள்ளத்துலையும் அந்த நிம்மதி அமைதி தேடிட்டே இருக்கு. அந்த நிம்மதி அமைதியை தரக்கூடிய நபராக நம்ம இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னு சொன்னால் அவர் குணமாயிடுவார், நம்ம healer ஆயிடுவோம். healer ஆக மாட்டோம், நம்ம வந்துட்டு இயற்கையுடைய ஒரு பணியாளர், இயற்கை பணியாளர், காட் சர்வெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இயற்கை நேச்சரோட ஒரு சர்வெண்ட் நம்ம. இப்போ நேச்சரோட விஷயத்தை நம்ம போய் சேர்க்குறோம். ஏன் நம்ம டாக்டரும் கிடையாது, நம்ம வந்துட்டு ஹீலரும் கிடையாது, நாம் வந்துட்டு ஒரு இயற்கையுடைய ஒரு பணி செய்யக்கூடிய நபர், அவ்வளோதான். சரி.